ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு ஆசைங்க. எனக்கு பாட தெரியாது, ஆனால் நான் அதை கவிதை எழுதியிருக்கேன். அதை எனக்கு தெரிஞ்ச விதத்தில் இந்த சொல்லுவாங்க இல்லையா, பல்லவி சரணம் அதெல்லாம் எதுவும் தெரியாது. நான் ஒரு கவிதையே வந்து என்னுடைய சொந்த குரலில் பாடலாக முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ வியூவர்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் பாட்டினுடைய லைன்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு கவிதை எழுத வரும், பாட தான் வராது. கடைசி வரைக்கும் வரிகளை கவனித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொமான்டிக்கான ஒரு கவிதை, ஒரு பெண் ஆணுக்கும் உரிய ஒரு மிகப்பெரிய ரொமான்டிக்கினுடைய உச்ச கவிதை கூட சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். கவிதையை முழுமையாக கேளுங்க. வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். காட்சி தந்தவள் நீயே, சாட்சி சொல்ல யாரும் இல்லை, காலத்தை கானகத்தில் தொலைத்தவள் நானே. உன்னை கண்டு ஒளி கொண்டு தவம் கலைத்து தாவணி வாசம் நுகர, இன்ப பெருக்கு இதயமெல்லாம் ஊற்றெடுக்க, அதிலே உன்னை கண்டெடுக்க, இருவரும் உலாவினோம், உன்னையும் என்னையும் இதழ்களில் பரிமாறினோம், உன்னையும் என்னையும் இதழ்களில் பரிமாறினோம். அங்கங்கே அங்கங்களில் அலையடிக்க, அதை தடுக்க நான் வீரல் பிடிக்க, வேகங்கள் துடிக்க விமானங்கள் வெடிக்க, உன் வேட்டிக்கும் என் சேலைக்கும் போட்டி நடக்க, இருவரும் ஜெயித்தோம், இருவரும் ஜெயித்தோம், இன்பமாய் பேசி முடித்தோம், வார்த்தைகள் அற்று நடித்தோம். காட்சி தந்தவள் நீயே, சாட்சி சொல்ல யாரும் இல்லை, காலத்தை கானகத்தில் தொலைத்தவள் நானே. அலைக்கடலும் ஓய்ந்த பாடில்லை, ஆசைகளும் அடங்குவதாயில்லை, வெட்கங்கள் விலைவாசியாயேற, வெட்கங்கள் விலைவாசியாயேற, அதை நீ விடா பொடியாய் குறைக்க, உள்ளம் வேதம் ஓத உதடுகள் சூடேற, ஒருத்தரும் இல்லையே என்னை காப்பாற்ற, ஒருத்தரும் இல்லையே என்னை காப்பாற்ற, அப்பப்ப மாறாப்பும் விலகி கடுப்பேத்த, சாதகம் எல்லாம் உனக்காச்சி, எனக்கோ சங்கடமாய் போச்சு. சாதகம் எல்லாம் உனக்காச்சி, எனக்கோ சங்கடமாய் போச்சு. காட்சி தந்தவள் நானே, சாட்சி சொல்ல நானே உண்டு. காலத்தை கானகத்தில் தொலைத்தவள் நானே, காலத்தை கானகத்தில் தொலைத்தவள் நானே. என்ன வியூவர்ஸ், என்னுடைய சொந்த குரலில் எந்த இதுவும் தெரியாமல் ஒரு நல்ல கவிதையை ஒரு இசைப்பாடல் மூலமாக தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் இந்த கவிதையை ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.